அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினை தீர்க்கும் அந்த விநாயக பெருமானை நாம் இந்த மந்திரம், அதாவது ருண ஹரண கணபதி மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் உள்ள கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமான் அவருடைய இந்த ருணஹரண கணபதி மந்திரத்தை சொல்வதன் மூலமாக, இதில் இரண்டு மந்திரங்கள் உண்டு. இந்த இரண்டு மந்திரத்தை நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித, அதாவது சகல விதமான தோஷங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ எப்படி இந்த பூஜை செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த பூஜையை ஒன்று தினமும் செய்யலாம், இல்லைன்னா கணபதிக்கு உகந்த சதுர்த்தி திதி என்று செய்யலாம். இந்த இரண்டு முறைப்படி நீங்கள் செய்யலாம். ஒன்று உங்கள் வீட்டில் செய்யலாம், இல்லைன்னா கோவிலில் கூட நீங்கள் செய்யலாம். முதல்ல கோவிலில் என்ன பண்ணணும் பார்த்துடலாம். இப்போ கோவிலில் அப்படின்னா நீங்கள் இந்த இரண்டு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கணபதி முன்னாடி அமர்ந்து நீங்கள் சொன்னாலே போதும். இல்லைன்னா கோவிலில் ஏதாவது ஒரு பக்கம் அமைதியான இடத்தில் அமர்ந்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை, இந்த இரண்டு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய சகல விதமான தோஷங்கள் தீரும். கணபதியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து நீங்கள் கோவிலுக்கு போய் சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருந்தபடியே பூஜை செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி அன்று நீங்கள் ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. பிள்ளையார் பிடிச்சிட்டு வீட்டில் வச்சுட்டு அதற்கு அருகம்புல் ஒரு ரெண்டு அருகம்புல் கூட வைக்கலாம், போதும். அப்புறம் நெய்வேத்தியமாக நீங்கள் தண்ணி, அப்புறம் ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதும். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக படைச்சிட்டு நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மந்திரத்தை, இந்த இரண்டு மந்திரத்தை நான் சொல்ல சொல்கிறேன் என்ன மந்திரம்ன்ட்டு. இந்த இரண்டு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை, ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, இன்னொரு மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை, ரெண்டு தடவை இந்த ரெண்டு மந்திரத்தையும் நீங்கள் நூற்றி எட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிரி, கடன், நோய், வம்பு, வழக்கு எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். இப்போ என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு லைஃப்பில் பிரச்சனை தீர்ற வரைக்கும் கண்டிப்பாக சொல்லிகிட்டே வரலாம். நான் சொன்ன மாதிரி தினமுமே சொல்லலாம். அப்படி முடியாதவங்க சதுர்த்தி அன்று மட்டும் சொல்லலாம். அப்படியே ரெண்டு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி இருக்குது. உங்களால் ரெண்டு இதுலேயும் சொல்ல முடியல அப்படின்னா வளர்பிறை சதுர்த்தியில் மட்டும் சொல்லிட்டு வரலாம். இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். முதல் மந்திரம் ருணஹரண கணபதி மந்திரம்.
ஓம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அடுத்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் க்லௌம் க்ரோம் கணேசாய ருணம் சிந்தி வரேண்யம் ஹூம் நம் பட் ஸ்வாஹா. இது இரண்டாவது மந்திரம். இந்த இரண்டு மந்திரத்தையும் நீங்கள் நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த கணபதியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சகல தோஷங்களும் நீங்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.